mithuna rasi அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் கிரக பெயர்ச்சிகளுடைய நிலையும் எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்கப் போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக mithuna rasi அன்பர்கள் புதன் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உயர்ந்த உள்ளமும் தெய்வ சிந்தனையும் தெய்வ எண்ணங்களும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முழு ஈடுபாடுடன் இருக்கக்கூடியவங்க. ஒரு வேலையில இறங்கிட்டீங்கன்னா அந்த வேலையில தெளிவா இருக்கணும், தன்னால முடிஞ்ச வரைக்கும் அட்வான்டேஜா வேலை செய்யணும். 10 ரூபா வருமானம் வர்றதை மட்டுமே கணக்கு போட மாட்டீங்க, அதுக்கு மேல 2 ரூபா செலவானாலும் பரவாயில்லை, நான் செய்யற வேலை திருப்தியா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க mithuna rasi அன்பர்கள். ரொம்ப அட்வான்டேஜா யோசிப்பீங்க. நீங்க கொடுக்குற ஐடியாஸ் அவங்களுக்கு மற்றவங்களுக்கு அவ்வளவு பர்ஃபெக்டா வேலை செய்யும். நீங்க ஒரு கம்பெனியில வேலைக்கு இருக்கிறீங்கனால அந்த கம்பெனி ரொம்ப நல்ல ஒரு நல்ல ஐடியா கொடுத்து நல்லா அடுத்துக்கடுத்து கொண்டு போகக்கூடிய எல்லா டேலண்டும் திறமையும் உங்ககிட்ட இருக்கும். என்ன ஒரு விஷயம்னா, இத்தனை வருடங்களாக உங்களால மத்தவங்க வளர்ச்சி அடைச்சாங்க, நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. உங்களோட ஒருத்தர் நட்பு ரீதியில வந்து இணைஞ்சதுக்கு அப்புறம் கூட நீங்க கொடுக்குற ஐடியாஸும் சரி, நீங்க உங்களோட இருந்தாலும் சரி, அவங்க ஆட்டோமேட்டிக்காவே அடுத்த கட்டத்துக்கு போறாங்க. உங்களுக்கு பின்னாடி வரவங்க உங்களை முன்னாடி உங்களை ஓவர்டேக் பண்ணிட்டு முன்னாடி போறாங்க. பட் இவ்வளவு திறமையும் ஆற்றலும் எல்லாம் உங்ககிட்ட இருந்தும் பட் நீங்க ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றீங்க, நிறைய எஃபர்ட் போடுறீங்க, எல்லாமே டாப் லெவல்ல பண்றீங்க. பட் அது 99% ஒர்க் அவுட் ஆகுது, 1% எல்லாமே டிராப் ஆகி மீதி 99 போல்ட் ஆகக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. அப்ப இந்த பாதிப்புகளால நீங்க பட்ட அவமானங்களும் மன உளைச்சல்களும் உங்களுக்கு தான் கிடைக்கணும், உங்களுக்குரிய ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வேலையில அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ், தொழில், அந்த வாய்ப்புகள் எல்லாமே சம்மந்தமே இல்லாதவங்களுக்கு போய் சேரக்கூடிய நிலை. உண்மையை சொல்லணும்னா உங்களுடைய ஒர்க்கை பார்த்தா, உங்களுடைய எஃபர்ட்டை பார்க்கும் பொழுது அதுல பாதி கூட உங்ககிட்ட இருக்காது. பட் அவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் ஈஸியா கிடைக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களுக்கு கிடைக்காத நிலைமைக்கு ஆளாயிருப்பீங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு மன உளைச்சலை கடந்து வந்துகிட்டு இருக்கிறீங்க. அந்த மன உளைச்சலுக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு இப்போ இந்த மாதத்துல குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு 12ஆம் இடமா இருந்தாலும் சனி பகவான் இருக்கிறது பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்காரு. இப்ப பெயர்ச்சியாக போறார், 10ஆம் இடத்திற்கு அவர் பெயர்ச்சியாக போறார். கடைசி நேரம் இது. இந்த மாதம் முடியும் பொழுது, அதாவது இந்த மார்ச் மாதம் முடியும் பொழுது உங்களுக்கு சனி பெயர்ச்சியும் வரப்போகுது. அப்ப அந்த சனி பெயர்ச்சி பத்தி அடுத்த காணொலியில நான் தெளிவா சொல்றேன். அதனுடைய பலாபலன்கள் எப்படி இருக்குன்றதை நான் சொல்றேன். அதையும் நீங்க தெரிஞ்சு அதை சார்ந்த மூவ் பண்ணுங்க, அது இன்னும் நல்லா இருக்கும். அப்ப இந்த சனி பகவான் இந்த இடத்தை விட்டு உங்களுக்கு அடுத்த அடி எடுத்து வைக்கும் பொழுது பெரிய லெவல் உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் கொடுக்க போறார். டாப் பொசிஷன்ல திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ஒரு சில வாய்ப்புகள் உங்களுக்கு அமையக்கூடிய அமைவுகள் இருக்கு. அதனால கழுகு பார்வையாட்டம் உங்களை சுத்தி இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க கவனிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க. ஏன்னா சில நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். பட் நீங்க கொஞ்சம், ஏன்னா குரு விரய குரு, 12ஆம் வீட்டில குரு இருக்கார். இந்த குருவால கிட்டத்தட்ட இந்த 6 மாசமே நிறைய விஷயங்கள் மிஸ் ஆயிருக்கு. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சம்பந்தமே இல்லாதவங்க சொன்ன வார்த்தையை கேட்டு இறங்கி இன்னைக்கு ஏண்டா நம்ம அவசரப்பட்டுட்டோமோன்னு வருத்தப்படக்கூடிய நிலைமை இந்த கடந்த 6-7 மாசம் ரொம்ப ரொம்ப மன உளைச்சல். ஒரு புறம் பார்த்தா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான், மறுபுறத்தில் கேது பகவான் 4ஆம் வீட்டில உட்கார்ந்ததுனால நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, அமைதி இல்லை, குடும்பத்துல தேவையில்லாத குழப்பங்கள். நீங்க யதார்த்தமா எதையாவது ஒண்ணு செஞ்சா அதை உங்களுடைய பந்தங்கள் ரீதியிலும் சரி, நட்பு ரீதியிலும் சரி, வேலை செய்யற இடத்துலயும் சரி பாத்தீங்கன்னா அது எப்படி கமிட்மெண்ட் ஆகுதுன்னா அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டா நல்லதை நினைச்சு நல்ல விஷயத்த சொல்ல போய் கடைசியில உங்களுக்கு வீண் வீண் பழி கிடைச்சதுதான் மிச்சம்ன்ற மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத சில பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆளாகி, சிலர் குடும்ப ரீதியில பிரச்சனைகளுக்கு ஆளாகி நிக்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு நிற்கக்கூடிய நிலைமைகள்லாம் ஆளாயிட்டீங்க. அந்த அளவுக்கு mithuna rasi என்பவர்கள் நிறைய கடினமான கஷ்டங்களை கடந்து வந்துட்டீங்க. அதுவும் உங்களுக்கு கண்டகச்சனி அஷ்டமச்சனி வந்த போது அந்த 5 வருஷம் எல்லாம் உங்களை மாதிரி கஷ்டப்பட்டவங்க யாருமே இல்லை. அவ்வளோ கஷ்டங்கள். இப்பதான் உங்களுடைய முயற்சியாலையும் உங்களுடைய ஆற்றலாலையும் அட்வான்டேஜா யோசிச்சு ஒவ்வொன்றையும் மேனேஜ்மெண்ட் பண்ணி அப்படியே லெவல் பண்ணி வர்ற நேரத்துல பார்த்தா இப்ப இந்த மாதிரியான குழப்பங்கள். பட் இந்த இடத்துல இருந்து நீங்க அடுத்த கட்டத்துக்கு போக ஒரு நல்ல அமைப்பு இந்த மார்ச் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், அதையும் தாண்டி சனி பகவான் ஒரு நல்ல இடத்துக்கு போக போறார். அவர் போகும்போது ஒரு பெரிய லெவல் உங்களுக்கு ஒரு சக்சஸை கொடுக்குற இடத்துல அவர் இருக்கிறாரு. அடுத்தது ராகு கேது பெயர்ச்சிகள் இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2025 வருடத்துல ஒரு மாபெரும் ஒரு திருப்பங்கள் உங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதற்குரிய முதல் படி இந்த மார்ச் மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான வெற்றி படியா உங்களுக்கு இருக்க போகுது. அதற்குரிய முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க. தெளிவா டீப்பா யோசிச்சு எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி இறங்கி செயல்படுங்க. ஒரு நல்ல வாய்ப்புகளை சக்சஸ் அடையக்கூடிய ஒரு நல்ல தருணமா இது இருக்கும். ரொம்ப நாளா கடன் சுமைகளுக்கு ஆளாகி இதை என்னால தீராத கடனா இருக்கு, எவ்வளவோ கஷ்டப்படுறேன், கட்டுறேன் கட்டுறேன், வட்டியை கட்டுறேன், வட்டியை மீண்டும் கடன் வாங்கி வட்டியை கட்டக்கூடிய அளவுக்கெல்லாம் பிரச்சனைகள் அதிகமாகும். நாளுக்கு நாள் கடன் சுமைகள் அதிகரிக்கிறதே தவிர குறையிலே என்ற ஒரு குழப்பத்துல mithuna rasi என்பவர்களாகப்பட்ட நீங்க இருக்கீங்க. அந்த பிரச்சனையிலிருந்து நிரந்தர தீர்வுக்கு கடவுளுடைய அனுகிரகம் இந்த 2025 நிறைய கிரக பயிற்சிகள் இருக்கு. இது எல்லாம் ஒவ்வொன்றும் உங்களுக்கு பலமான ஒரு சப்போர்ட் கொடுக்கிற நிலையில இந்த மார்ச் மாதத்துல வளர்ச்சிக்குரிய பாதையில அடியெடுத்து வைக்க போறீங்க. அதுக்கு சில நல்ல விஷயங்களை செலக்ட் பண்ண போறீங்க. அது எல்லாமே உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுது. உங்களுடைய ராசியினுடைய அதிபதி பாக்கியத்திலையும் 10ஆம் பாவத்தில் இருக்கிறாரு. அழகா நீங்க எடுக்கிற முடிவுகள் எல்லாமே ரொம்ப கிளாரிட்டியா இருக்கும். உங்களை சுத்தி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இந்த நேரத்துல உண்டாகும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன், அந்த அருமையான உங்களுக்கு வந்து பார்க்கும் பொழுது ஒரு எனர்ஜியை மட்டும் அல்லாம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் ஒரு வெற்றிக்குரிய பாதையா உங்களுக்கு வழிவகுக்கும். ரொம்ப நாளா குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரலன்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டங்களில் பேசி தீர்க்கக்கூடிய நிலையை உண்டாக்கிடுவீங்க. அதே நேரத்துல நிறைய விஷயங்களை முடிவெடுப்பீங்க. அழகா இறங்கி செஞ்சா வின் பண்ணிடலான்ற அளவுக்கு கமிட்மெண்ட் 99% பண்ணுவீங்க. கடைசி 1%ல பிரேக் ஆகக்கூடிய நிலை இருக்கு. ஏன்னா செவ்வாய் கரெக்டா உங்களுடைய ராசியில நிக்கிறாரு. இவர் உங்களுக்கு ஒரு புறம் லாபஸ்தானாதிபதி நிக்கிறதுனால நீங்க அட்வான்டேஜை யோசிச்சு ரொம்ப ஸ்பீடா செயல்பட்டாலும் சத்ரு சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி அவர் தான். அது வந்து சரி நாளை செஞ்சுக்கலாமா, அடுத்த நாள் செய்யலாமா, அதுக்கு அடுத்தது செய்யலாமான்ற அளவுக்கு கொஞ்சம் தடைகள் தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஒரு புறம் குரு, ஒரு பக்கம் செவ்வாய், மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவ். அதுவும் வரக்கூடிய காலகட்டங்களில் கேது ராகு கேதுக்கள் பயிற்சி கூட உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்குது. அதனால முயற்சிகள் ஸ்ட்ராங் பண்ணுங்க. அதுவும் குறிப்பா உங்களுக்கு வந்து குரு பார்வை விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சத்ருஸ்தானத்துல விழுது, அஷ்டமஸ்தானத்துல விழுது. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல குரு பார்வை விழுற இடம் 4ஆம் வீட்டுல விழுது. அப்போ சுகஸ்தானத்துல விழுறதுனால சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்தது வண்டி வாங்குறதுக்கோ பூமி இல்ல வீடு வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு அமைச்சு வரும். இந்த மாதத்தில் இதற்குரிய ஒரு அருமையான தருணம் இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் இந்த வாய்ப்புகள் எல்லாத்தையும் பயன்படுத்தக்கூடிய ஒரு அருமையான நேரம் உங்களுக்கு கடவுள் கொடுத்திருந்தாலும், அடுத்தபடியா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான் இருக்கிற இடம், மூன்றாம் பாவாதிபதி சூரிய, வெற்றிக்குரிய சூரியன் இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னா முதல் 15 நாட்கள் உங்களுக்கு வந்து அஷ்டம சம்பந்தப்பட்ட கும்பத்தை மகரத்துல இருந்தாலும், சாரி கும்பத்துல 9ஆம் பாவத்துல இருந்தாலும், அந்த கும்பத்துல இருந்து 10ஆம் பாவத்திற்கு மீண்டும் அவர் பயிற்சியாகி 15 நாள் இருக்க போறாரு. கிட்டத்தட்ட 9 + 10 ரெண்டு இடமும் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. அப்போ நீங்க இறங்கி யோசிக்காம எதுலையுமே ஒரு வெற்றி அடையக்கூடிய அருமையான காலம். புது முயற்சிகளும் புது தொழில் வேலை வாய்ப்புகளும் சுக்கிரன் உச்சம் பெற்றதுனால சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. டெக்ஸ்டைல்ஸ் ஜவுளி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு அழகு சம்பந்தப்பட்ட சாதனங்கள் சார்ந்த வேலைப்பாடுகள் செய்யறவங்களுக்கு ஒரு நல்ல அருமையான வாய்ப்பு. முயற்சி எடுத்தால் பெரிய லெவல்ல சக்சஸ். ஜவுளி துறையில அதை சார்ந்த கடைகள், வியாபாரம் இது எல்லாமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் அளிக்கும். இந்த மாதம் உங்களுக்குரிய ஒரு மாதமா நினைச்சு செயல்பட்டால் அது உங்களுக்கு பெரிய லெவல்ல சக்சஸ் அளிக்கும். பிள்ளைகளுக்கும் தாய் தந்தைக்கு இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் விலகி ஒன்றிணையக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் முயற்சிகளும் முழுமையா உங்களுக்கு பலன் அளிக்கும். அது உங்களுடைய பேச்சை மீறி செய்ய முடியாத அளவுக்கு ஒரு மேன்மைகளை உருவாக்கிடுவீங்க.
சிலர் இடமாற்றங்கள் உண்டாக்கலாமா, இங்கேயே இருக்கலாமா, இல்லை இடம் வேற எங்கேயாவது மாறலாமான்ற குழப்பங்கள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. கண்டிப்பா சொல்றேன், இது எல்லாத்துலயும் இருந்து மீண்டு வெளியில வந்து ஒரு நல்ல ரிசல்ட் அடைவீங்க. இடமாற்றங்கள் கிடைச்சா செய்யலாம், செய்யக்கூடாது நல்லா இல்லை. இந்த காலகட்டங்களில் உங்களுக்குரிய எல்லா மேன்மைகளையும் கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க போகுது. கல்வி ரீதியில மாணவ மாணவிகளுக்கு mithuna rasi என்பவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் பிறக்க போகுது. ஆக முயற்சிகள் எடுங்க, 100% சக்சஸ்ஃபுல் அடைய போறீங்க.